இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக். முட்டை பிரட் இருந்தால் போதும், நல்லா மொறு மொறுன்னு ஈவினிங் டயத்தில் டீ கூட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்யறதுக்கும் அதிகம் நேரம் எடுக்காது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 4 முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் இருக்கிற தோலெல்லாம் நல்லா உரிச்சிட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஒரு கேரட் துருவியில் வச்சுட்டு இது போல் துருவிக்கணும். இது போலவே 4 முட்டையும் துருவி வச்சுட்டேன். இப்போ இது கூட மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 4 பிரெட்டு துண்டு எடுத்திருக்கேன். அதை இது போல் சின்ன சின்னதாக பிச்சுட்டு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்படியே சின்ன சின்னதாக பிச்சுட்டு சேர்த்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக இது போல் உதுத்து விட்டு சேர்த்துக்கணும். 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 4 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு இதையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். நீங்கள் தனித்தனியாக இது போல் சேர்க்காம இஞ்சி பூண்டு விழுதாக கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். இதோடையே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட வாசனைக்கு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கணும். இது தண்ணி சேர்க்க தேவையில்லை, இதில் இருக்கிற ஈரமே போதுமானதாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு சப்பாத்தி மாவு பதத்தில் இதை பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை உருட்டிக்கலாம். இது போல் சின்ன சின்ன பாலாக இதை உருட்டிக்கணும். இந்த அளவுக்கு உருட்டி எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுக்கு மேலே பெரட்டி எடுக்கிறதுக்காக 4 ப்ரெட்டு துண்டை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ப்ரெட்டு தூளில் பெரட்டி எடுத்துக்கணும். இது ஃபுல்லாக இருக்கிறது போல் நல்லா பெரட்டிக்கோங்க. இது போல் செய்யும்போது ஸ்நாக் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும்.
இப்போது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு நம்ம செய்து வச்சுருந்த உருண்டைகளை ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நாலஞ்சுன்னு எண்ணெயில் சேர்த்துட்டு இதை வேக விட்டுடலாம். உடனே கலந்து விட வேணாம், ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால உடஞ்சிரும். கொஞ்சம் வேக விட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் எல்லாத்தையும் பெரட்டி விட்டுக்கிறேன். இப்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்து பொன்னிறமாயிடுச்சு. இதை எண்ணெயிலேருந்து நல்லா வடிகட்டிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் இது போலவே பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்மளோட சூப்பரான எக் ஸ்நாக்கு தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்பவும் செய்ய சொல்லி கேட்பாங்க. இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது புதுசாக சமைக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்து முடிச்சிடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.